சக்தி திருமகன் இந்த வாரம் நம்ம பார்த்துருக்கிற படம். இந்த படத்திற்கு முதலில் வைக்கப்பட்ட வைக்கப்பட இருந்த பேர் வந்து பராசக்தி. பராசக்தி சிவகார்த்திகேயன் படத்துக்கு போயிடுச்சு. ஒருவேளை விஜய் ஆண்டனி அந்த டைட்டில் வாங்கிட்டு திரும்ப கொடுத்துட்டாரா, இல்லை இது வாங்காமலே இருந்தாலான்னு தெரியல. ஏவிஎம்க்கு சொந்தமான டைட்டில் அது. ஓகே, எந்த டைட்டில் வச்சா கதை நல்லா இருந்தால் ஓகே தான். சரி, சக்தி திருமகன் என்ன சொல்லுது? அதுக்கு முன்னாடி இந்த படத்தை இயக்கியவர் அருவி வாழ் படங்களுடைய டைரக்டர் அருண் பிரபு. ஏன்னா அருவி ஒரு ஜானர், வாழ் ஒரு ஒரு மாதிரியான ஒரு கதையாக இருக்கும். எனக்குலாம் அருவி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு படமாக இருந்தது. அந்த அந்த சமயத்தில் எதிர்பார்க்காம அருவின்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு இப்படி ஒரு படமா அப்படின்னு எதிர்பார்க்காமல் இருந்தது வந்து ரெண்டுத்துக்கும் இந்த அருவிக்கும் வாழுக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஒரு படமாக வந்து இந்த சக்தி திருமகன் இருக்கும். அது குறிப்பாக விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனியை வந்து ஒரு இசையமைப்பாளராக, ஒரு தயாரிப்பாளராக, ஒரு இயக்குனராக பார்த்தாச்சு. ஒரு நடிகராக எப்போ இவருக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல எதுவுமே சேர்த்து விடுங்களேன், இன்னும் ஆக்டிங் கற்றுக்கிட்டுமே அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எவ்வளோ வந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிங்க, நான் நடிக்கிறது நடிச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு அது ஒரு பெரிய தன்னம்பிக்கை. ஆனால் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப நல்லா நடிச்சிருக்காருங்க. வந்து நடிப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. சரி, சக்தி திருமகன் என்னதான் அந்த படத்தில் சொல்ல வர்றாரு அப்படின்னு பொழுது, ஒரு செக்ரட்டரியேட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு டீ கடையில் டீ வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு புரோக்கர், ஒரு அரசியல் புரோக்கர், இல்லை ஒரு டீ கடைக்கு டீல் வாங்கி கொடுக்கிற ஒரு நபர் எப்படி அரசியல் புரோக்கராக மாறுகிறார், அரசு அதிகாரி அரசியல்வாதிகளுக்கு எப்படி ஒரு நம்பகத்தன்மையான ஆளா மாறுகிறார், இவரால் எவ்வளோ ஆயிரங்கள், எவ்வளோ கோடிகள், எவ்வளோ லட்சங்கள் கைமாத்தி விடப்படுகிறது, இவருடைய செல்வாக்கு எப்படி மாறுது, ஒரு மினி கவர்மெண்ட் மாதிரியே இவர் மாறுறாரு வந்து. அப்புறமா இவர் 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 வந்து ஒரு ஆறாயிரம் கோடி அடிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு விவகாரம் ஒருத்தருக்கு தெரிய வருது. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படின்னு தான் இந்த கதை முழுசா நிறைய கதையெல்லாம் சொல்லிட்டு வரேன். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வந்து ஒரு ஒரு சீன் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அது வந்து ஒரு தொடக்கமே அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே அப்படி காட்டுறாங்க. ஒரு மாயவரத்தில் ஒரு பழங்குடியின பெண் வந்து கொல்லப்படுகிறார். அந்த கொல்லப்பட்ட பழங்குடியின பெண்ணு அது சம்பந்தமான விஷயங்களை போலீஸ் மூடி மறைக்குது. அவளுடைய குழந்தையை கொண்டு வந்து கும்பகோணத்தில் போட்டுறாங்க. அப்படி முடியுது. அந்த குழந்தை யார் என்னன்னு தெரிந்து அப்புறம் நீங்க பாருங்க. இப்படி வந்து இப்படி தொடங்குற ஒரு படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க விறு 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 விறுன்னு ஒரு ஸ்கிரீன் பிளேயிங் வந்து நீங்க எந்த விதத்திலையும் யோசிக்கவே கூடாது அப்படின்றதுக்காக திட்டமிட்டு மிக பிரமாதமா பண்ணியிருக்காரு அருண் பிரபு. நீங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அரி படங்கள்லாம் அப்படி போகும் வந்து சக்கு சக்கு சக்குன்னு நீங்க என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே வந்து சீன் ஓடிக்கிட்டே இருக்கும், வந்து பறந்துகிட்டே இருக்கும். அந்த அரி படத்துக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் வந்து பார்வையாளர்கள் யோசிக்கவே கூடாது அப்படின்னு நீங்க ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா லாஜிக் மிஸ்டேக்லாம் கண்டுபிடிப்பீங்க. அது யோசிக்காத அளவுக்கு கொண்டு வர ஒரு விஷயம் தான் வந்து என்னன்னா, ரைட், நீங்கள் சாதாரணமாக சொல்லிடுறீங்க சாமி, செக்ரட்டரியேட் வெளியே வந்து ஒரு டீ கடை வச்சுங்கிற ஒருத்தர் வந்து அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு புரோக்கராக பணத்தை கைமாற்றி விடக்கூடிய ஒரு நபராக இருக்காரு அப்படின்னு ஒரு ஒன்லைனில் சொல்லிடுறீங்க. இதில் ஒரு நம்பகத்தன்மை இல்லையே, இல்லைன்னா இது எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு முழுசாக நம்ம வந்து கதையை சொல்ல முடியாது. ஆனால் அந்த விஷயத்தில் அருண் பிரபு மிக பிரமாதமாக பண்ணியிருக்காரு. கிட்ட அதுக்கு ஒரு ஒரே ஒரு காட்சி சொல்லணும் அப்படின்னா, ஒரு நாற்பது லட்ச ரூபாயை கைமாற்றி விடுற ஒரு சீன் ஒன்று இருக்குது, அதுவே போதுங்க. அது நீங்கள் அதில் கூட அதில் கூட நோண்டி கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்கை கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதை மீறி ஒன்றும் பண்ண முடியாது. வந்து அந்த ஒரு காட்சியே போதும் வந்து. அதான் நான் சொல்கிறேன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சக்க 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 சக்கன்னு போகிறதுக்கான மிக காரணம் வந்து மிக முக்கியமான காரணம் ஸ்க்ரீன் பிளே. ஏன்னா சமீபகால படங்களில் கதை நல்லா பண்ணிடுறீங்க, ரைட்டு, ஒன்லைன் பண்ணிடுறீங்க, இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாம் தூக்கின்னு வந்துடுறீங்க, கேமியோ ரோலுக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நார்த் இந்தியாவிலேருந்து இறக்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க சாமி. இந்த ஸ்க்ரீன் பிளே ஒழுங்காக பண்ணுங்களேன், அதில் ஏன்பா கோட்டை விடுறீங்க? இல்லை திரைக்கதைன்னு யாராவது ஒருத்தர் போட்டுங்க, திரைக்கதை உதவினாவது போட்டுங்க. ஏன்னா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு அதுலேயும் வந்து படம் பார்க்குற இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் இருக்குங்களாங்களே, அந்த காட்சி என்ன காட்சின்னு வரதுக்கு முன்னாடி அவன் சொல்லிடுறான் வந்து உட்காந்து சீட்டில். அவன் சொல்லாத அளவுக்கு ஒரு ஒரு படத்தில் ஒரு பத்து காட்சி வைங்க, படம் பிரமாதம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சக்தி திருமகன்ல முதல் பாதி முழுக்க ஒரு என்ன சொல்றது, திரும்ப சொல்றது தான், ஒரு விறுவிறுப்பான ஒரு ஸ்க்ரீன் பிளே. அந்த விறுவிறுப்புல வந்து அந்த படம் அப்படி போகுது. இன்ட்ரோல் பிளாக் வருது, இன்ட்ரோல் பிளாக் அப்புறம் என்ன பண்ண போகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதன் பிறகுதான் அப்படியே படம் வந்து ஒரு ஸ்லோவாக மாறுது. இதெல்லாம் தாண்டி இதுக்கு மேலே என்னையா படம் தர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் எல்லா படத்தையும் குறை சொல்றீங்க, எதுதான் அப்போ நாங்கள் படமாக எடுக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுக்காக மோசமான படம் கிடையாது. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், நடிகர்கள் அவ்வளோ பேரை வந்து நடிகர் நடிகைகளை மிக நேர்த்தியாக வேலை வாங்கியிருக்காரு வந்து அருண் பிரபு. குறிப்பாக நம்ம சொன்ன விமர்சனம் தான் நான் சொல்ல வந்து ஒரே மாதிரி நடிக்கிறாரு, ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு, ஒரு என்ன சொல்றது அப்படியே மௌனமாகவே இருக்காரு விஜய் ஆண்டனி. இவர் வந்து முகத்தெல்லாம் ஆக்ரோஷம்லாம் வரவே வராதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்போது, இது எனக்கான ஸ்டைலுங்க, நான் இப்படி நடிக்கிறேன், திரும்ப திரும்ப நடிக்கும்போது ஏதாவது ஒரு ஹிட் படம் வந்துட்ட பிறகு இந்த ஸ்டைல் பிடிச்சி போயிடுச்சுன்னா எனக்கான ரசிகர்கள் வந்துருவாங்க அப்படின்னு அவர் நம்பிக்கையில கூட வச்சிருக்கலாம். இல்லை நான் இப்படி தாங்க இருப்பேன், நீங்க என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிக்கங்க அப்படின்ற முடிவு கூட அவரோட முடிவு தான். ஆனால் ஆனால் இந்த படத்துல விஜய் ஆண்டனியை மிக பிரமாதமாக வேலை வாங்கியிருக்கிறார் இயக்குனர். இயக்குனர் தான் முக்கியமா. இதெல்லாம் மீறி அந்த கேரக்டர் இருக்குல்ல, எல்லா கேரக்டரும் எல்லா கேரக்டருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கு. இந்த செல்முருகன்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காரு வந்து அந்த அளவுக்கு இது கொண்டு போயிருக்காங்க. இந்த படத்திற்கு மிக முக்கியமான ஒரு வலு சேர்க்கிற விஷயம் வந்து எடிட்டர். நான் சொன்ன பாருங்க, வந்து எடிட்டரை பெண்டு நிமித்து இருக்குது இந்த படம். அந்த ஃபர்ஸ்ட் ஹாப்லாம் பார்த்தீங்கன்னா எடிட்டர் தாங்க வந்து இன்னொரு டைரக்டர் அப்படி பிரமாதமான எடிட்டிங் கொடுத்துருக்காரு. இது ஏங்க செகண்ட் ஹாஃப்ல கோட்டை விட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது நீங்கள் நிறைய படங்கள் வர படங்கள்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அருமையாக பண்ணிடுறீங்க, செகண்ட் ஹாஃப்ன்ற விஷயத்துல வந்து தொய்வாயிடுது. சில படங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எப்பா இன்ட்ரோல் எப்பப்பா வரும் அப்படிங்கிறது செகண்ட் ஹாஃப் வந்து ஏன்பா அதுக்குள்ள முடிச்சிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி இன்னும் உயிரோட்டமாக இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம். எடிட்டிங் எப்படியோ அதே மாதிரி இன்னொரு பலம் வந்து இசை சூப்பராக பண்ணியிருக்காருங்க. ஏன்னா நடிக்கிறது நீங்கள் விஜய் ஆண்டனி நடிக்கட்டும் ஒரு பக்கம் வந்து அவர் இடையில ஜிவி பிரகாஷ் மாதிரி மியூசிக்கும் பண்ணணும்னு தான் நம்மளுடைய வேண்டுகோள். இதெல்லாம் தாண்டி டெக்னிக்கலாக அந்த படம் வந்து ஒரு ஒரு சூப்பரான படமாக இருக்குது வந்து அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்போ கொரோனா ஒன்றுமே இல்லையா அப்படின்போது செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பகத்தன்மை இல்லை, கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக்கு. இது ரொம்ப நாம் சொல்ல மாதிரி ஜல்லடை வச்சுலாம் அதை வந்து ஜலிக்க வேண்டிய அவசியமா இல்லை. அதை கொஞ்சம் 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 சரி பண்ணியிருந்தா இந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. ஏன்னா அந்த படத்தோடைய ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விஜய் ஆண்டனிக்கு ரொம்ப முக்கியமான படம் வந்து டைரக்டர் வந்து ஒரு ஒரு திறமையான டைரக்டர், அவருக்கும் வந்து இது ஒரு புது ஜானர் வந்து. இதெல்லாம் மீறி இந்த படத்தை பார்க்கலாமா பார்க்க வேணாம் அப்படின்போது கண்டிப்பாக போயிட்டு ஒரு முறை நீங்கள் பார்க்கலாம் வந்து. வேற என்ன சொல்ல முடியும் வந்து மியூசிக் பாட்டு எல்லாம் ஓகே, சின்ன சின்ன மிஸ்டேக்கள் இருக்கும்போது அதெல்லாம் அவ்வளோ இதுவாக பண்ண முடியாது, தாராளமாக பார்க்கலாம். இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஓடிடியில் வந்த பிறகு ஒரு பெரிய அளவில் வரவேற்பு பெறும் வந்து. பல படங்கள் வந்து தியேட்டருக்கு போகாம ஐயோ நம்ம வந்து ஓடிடியில் பார்த்து இது மிஸ் பண்ணிட்டோமேயா அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு இல்லைங்களா? அந்த வருத்தத்தை நீங்கள் ஓடிடியில் பார்ப்பவருக்கு தரக்கூடிய படம். வாய்ப்பு இருந்தால் போய் தியேட்டரில் பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.